கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தேடல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். இன்றைக்கான தியான வசனமாக யோவான் நற்செய்தி புஸ்தகத்திலிருந்து ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி இந்த வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பாருங்க, அவருடைய நாமத்தின் பேர்ல யாருக்கெல்லாம் விசுவாசம் இருக்கிறதோ, அவ யாரெல்லாம் அவரை தன் இருதயத்தில் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகள் ஆகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த யோவான் நற்செய்தி புத்தகத்தில் பனிரெண்டாவது வசனம் சொல்லப்படுகிறது. ரோமர் எழுதின புஸ்தகத்தில் நிருபத்திலிருந்து இன்னொரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, பாருங்க, தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுகிறவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தையில அவருடைய தேவனுடைய ஆவினால யாரெல்லாம் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி இதில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்தபடியே திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீங்கள் பெற்றீர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க பிரியமானவர்களே, கர்த்தரை ஏற்றுக்கொண்டுகிறவர்கள் அவங்க எதை குறித்தும் பயப்பட மாட்டாங்க, எதை குறித்தும் கலங்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால, அவர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறபடினால அந்த வார்த்தையின் மேல அவங்களுக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வரும். தேவனுடைய ஆவினால யாரெல்லாம் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் எதை குறித்தும் பயப்பட மாட்டாங்க, எந்த காரியத்தை குறித்தும் கலங்க மாட்டாங்க. ஏன் என்று சொன்னால் அந்த வார்த்தை அவர்களை பலப்படுத்தும், அந்த வார்த்தை அவர்களை தேற்றும். ஏன் என்று சொன்னால், நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறபடினால நான் எதற்கும் பயப்பட மாட்டேன் என்று சொல்லுகிற அந்த ஒரு அபிஷேகத்தை, அந்த ஒரு வல்லமையை ஆண்டவர் கொடுக்கிறார். பாருங்க, தாவீது சொல்லுகிறார், என் தேவனுடைய வலது பரத்தில் நான் இருக்கிறபடியினால நான் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். அவர் என் கூட இருக்கிறதுனால, நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால நான் எதை குறித்தும் நான் பயப்பட மாட்டேன், நான் ஒன்றுக்கும் நான் அசைக்கப்பட மாட்டேன் என்ற ஒரு உறுதி, ஒரு தீர்மானம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்கும் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, பாருங்க, நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் நமக்கு சாட்சி கொடுப்பாருங்களாம். நம்ம எந்த சூழ்நிலை நம்ம இருக்கும் பொழுதும் ஆண் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள சொல்வார், நீ தேவனுடைய பிள்ளையா இருக்கிற, நீ பயப்படாத, நீ தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுற, நீ கலங்காத, நீ தைரியமா இரு, திடமானதா இரு, கலங்காத, நான் உன் கூட தான் இருக்கிறேன், நீ என் பிள்ளையா இருக்கிறதுனால நீ எதை குறிச்சும் கலங்காத என்று சொல்லி ஆண்டவர் ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை உள்ளத்திலிருந்து நம்மளை தேற்றுகிறதா இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை குறித்து தானே ஒரு சாட்சி கொடுப்பார். நமக்கு நமக்குள்ள அவர் இருந்து நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். பாருங்க, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரமாமே. நாம் பிள்ளைகளா இருக்கிறதுனால எல்லா சுதந்திரத்தையும் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். பாருங்க, அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். பாருங்க, நம்ம அப்பா பிதாவே என்று சொல்லி, அப்பா நான் இப்படி நெருக்கத்தில் இருக்கிறேன், அப்பா நான் இப்படி பிரச்சனையில் இருக்கிறேன், என்னை இதிலிருந்து விடுதலையாக்கும், இதிலிருந்து என்னை தப்புவியும், என்னை லெகுவாய் நடத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம அப்பாவை நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம பார்த்தோம், நம் தேவனுடைய பிள்ளைகளாய் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறார்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி இந்த வார்த்தையில நம்ம தியானம் பண்ணோம். அந்த தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள் தேவ ஆவியினாலே நடத்தப்படுவார்கள். ஆவியானவர் அவர்களுக்கு சாட்சி கொடுப்பார். அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடினால அவர்களுக்கு எல்லா சுதந்திரத்தையும் எல்லா அதிகாரத்தையும் நம்ம ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வரும். நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்முடைய கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் எல்லோரும் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரிசுத்தம் உள்ள பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான காலை வேளையில கூடப்பா, இந்த நாளில ஆண்டவரே நாங்கள் உம்முடைய வார்த்தையை தியானித்தோம். உம்முடைய வார்த்தையில எழுதப்பட்டிருக்கிற பிரகாரமாக உம்மை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி நீங்க சொல்லியிருக்கிறீங்க. என்னுடைய பிள்ளைகளா இருப்பீர்கள் என்று சொன்னால் என்னுடைய சுதந்திரமா இருப்பீர்கள், என்னுடைய ஆவியினாலே நீங்க நடத்தப்படுவீர்கள், நான் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியத்திலும் நான் உங்களை தப்புவித்து உங்களை விடுதலையாக்கி உங்களை சுகமாய் நான் காத்து வருவேன் என்று சொல்லி அப்பா இந்த நாளில் எங்களுக்கு நீர் வாக்கு கொடுக்கிறீரப்பா. இந்த வார்த்தையை ஆண்டவரே யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவ அவருடைய இருதயத்தில் நான் தேவனுடைய பிள்ளை என்ற ஒரு அசைக்க முடியாத ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை ஆண்டவர் அவர்களுக்கு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் என்ற அதிகாரத்தோடு தேவனிடத்தில் நம்ம எதெல்லாம் கேட்கிறோமோ அவைகள் எல்லாம் பெற்றுக்கொள்கிறோம் என்ற விசுவாசத்தோடு ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜெபத்திற்கு நீர் ஆம் என்றும் ஆமேன் என்று நீர் பதில் தந்து எங்களை அற்புதமாய் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.